ஹலோ கைஸ், மாதவிடாய் தலைவலி இனி இல்லை. பெண்களுக்கு இந்த மாதவிடாயே மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. அதிலும் கூட தலைவலியும் சேர்ந்து வருவதால் அவர்கள் மிகவும் கவலைக்குள்ளாகிறார்கள். பெரும்பாலான நோய்களுக்கு ஆரம்ப அறிகுறியே இந்த தலைவலி தாங்க. அதேபோல் பெரும்பாலான தலைவலிகளுக்கு மிக முக்கிய காரணியாக இருப்பது நம்முடைய நரம்பு மண்டலம்தான். இதற்கான காரணங்கள் என்னென்ன, இதற்கான தீர்வுகள் என்னென்ன என்பதை தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மிக முக்கியமான வீடியோவை பெண்கள் கடைசி வரை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே இணையலாம். நம்பர் 1, தலைவலிகளுக்கான காரணிகள் என்னென்னு பார்ப்போம். விபத்து, பிரைன் டியூமர் அல்லது நரம்பு மண்டலத்தில் இரத்த கசிவு, மூளையில் இரத்த கசிவு, இதன் மூலம் வரும் தலைவலிக்கு சரியான சிகிச்சை மூலம் மட்டுமே தீர்வு காண முடியுங்க. அதில் அலட்சியம் காட்டவே கூடாது. அதே சமயம் மற்ற தலைவலிகளான குறிப்பாக வேலை நிமித்தமாக மன அழுத்தம், மன உளைச்சல், கடினமான வாசனை, டென்ஷன் உள்ளிட்ட பிரச்சனைகளால் ஏற்படும் தலைவலிகளுக்கு முதலில் தீர்வு நாம் காண வேண்டும். குறிப்பாக எந்தெந்த வேளைகளில் நமக்கு தலைவலிகள் ஏற்படுகின்றன என்பதை கண்டறிய வேண்டும். அப்படியான பிரச்சனைகளை ஆரம்ப முதலை ஒதுக்குவது மிகவும் நல்லது. சிலருக்கு மலர்கள், சாம்பிராணி வாசனை, வாசனை திரவியம் கூட தலைவலியை உண்டாக்கும். இதெல்லாம் முடிந்தவரை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. நம்பர் 2, தலைவலிக்கும் நரம்பு மண்டலத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு. முகத்தில் கண், காது, மூக்கு அண்டு பல் இவைக்கும் நரம்புகள்தான் அடிப்படை. இந்த உறுப்புகளில் பிரச்சனைகள் உண்டானால் கூட தலைவலிதான் உடனே பிரச்சனையாக சேர்ந்து கொள்ளும். குறிப்பாக சைனஸ், சலதோஷம், காய்ச்சலுக்கு கூட தலைவலி உண்டாவதன் காரணமும் இதுதாங்க. மேலும் பார்த்திங்கன்னா சிலருக்கு மூளை பிறப்பிலேயே சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட அதிகம் யோசித்து டென்ஷன் ஆகும். இவர்களும் ஆரம்பம் முதலே யோகா, சுவாச பயிற்சி என மேற்கொண்டு வந்தால் மூளையின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தலாம். முடிந்த அளவுக்கு இத்தகைய பிரச்சனை உள்ளவர்கள் வாழ்க்கை முறையில் மாற்றம், சீரான தூக்கம், சாப்பாடு என சரியான அளவு எடுத்துக்கொண்டாலே உடலில் அத்தனை தசைகளும் நரம்புகளும் சீரான நிலைக்கு மாறிவிடும். நம்பர் 3, நரம்புசார் சிகிச்சை முறைகள். எல்லா வகையுமான தலைவலிக்கும் சிகிச்சை முறைகள் சிறப்பான முறையில் உள்ளன. மேலும் மைக்ரைன் தலைவலிக்கு தொடர் மாத்திரைகள் மூலமோ அல்லது மாதம் ஒரு முறை ஊசி மூலமாகவோ கூட சிகிச்சைகள் நாம் பெறலாம். சில நரம்பியல் பிரச்சனைகளுக்கு சீரான சிகிச்சை முறையே நல்லதுங்க. அதேபோல் எந்த அறிகுறியும் இல்லாமல் திடீரென வரும் கடினமான தலைவலிக்கு மூளை பாதிப்பு, இரத்த கசிவு என பல காரணங்கள் இருக்கலாம். No problem. இவை அனைத்திற்கும் ஆரம்பகட்ட யோகா துவங்கி நவீன சிகிச்சைகள் உள்பட பல சிகிச்சைகள் இன்று மருத்துவ உலகில் உள்ளன. நம்பர் 4, மாதவிடாய் தலைவலி உண்டாக காரணம் என்ன? பொதுவாக உடலின் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரோன் ஹார்மோன் அளவின் மாற்றங்கள் தான் தலைவலி உண்டாக மிக முக்கிய காரணம் என்கிறார்கள். மாதவிடாய் சுழற்சியின் போது ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்டிரோன் அளவு குறைந்து சிலருக்கு மீண்டும் மாதவிடாய் 3 நாட்கள் முடிந்து சுழற்சி ஆரம்பிக்கும் போது தலைவலி குறைந்து சரியாகும். மற்றொன்று, சிலருக்கு மாதவிடாய் துவங்கும் போதும் முடியும் போதும் தலைவலியும் சிலருக்கு இருக்கும், அல்லது அந்த 3 நாட்களுக்கும் தொடர்ந்து தலைவலிகளும் இருக்கும். இதற்கு நிறைய நீர் அருந்துவது மிக முக்கிய காரணமாகும். உடல் சூடானாலும் அல்லது நீர் சக்தி இழப்பு ஏற்பட்டாலும் கூட சிலருக்கு தலைவலி உண்டாகலாம். இதோடு மட்டுமின்றி சிலருக்கு ஆரம்ப நிலை மெனோபாஸ் காரணமாகவும் கூட தலைவலி இருக்கலாமுங்க. நம்பர் 5, லாஸ்ட், இதற்கு தீர்வுகள் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மாதவிடாய் நாட்களில் நல்ல உடற்பயிற்சி வழக்கத்தை வைத்திருப்பது தலைவலியை சமாளிக்க உதவுங்க. தியானம், சுவாச பயிற்சி, யோகா செய்வது உங்கள் தசைகளை தளர்த்தி இறுக்கத்தை குறைக்கும் பொழுது தலைவலி ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஒரு துணியில் சில ஐஸ் கட்டிகளை எடுத்துக்கொண்டு நெற்றியில் வைக்கவும். 10 நிமிடங்கள் இதை தொடர்ந்து செய்யவும். அதன் பிறகும் கேட்கவில்லை என்றால் திரும்ப ஒரு 10 நிமிடம் இடைவெளிக்கு பிறகு இதை மீண்டும் செய்து பாருங்கள். இல்லை அப்படின்னா salad, green tea, strong coffee, பழங்கள் அல்லது பழச்சாறு அருந்தி வர நிவாரணம் கிடைக்கும். எல்லாவற்றையும் விடவும் பெண்களுக்கு நல்ல ஓய்வும் நல்ல உறக்கமும் அவசியம். ஆரம்ப நிலை மெனோபாஸ் தலைவலியுடன் அதிக இரத்தப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். Thank you so much.